இந்த வாடகை வீடாவே இருந்தாலும் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தா அந்த வீடே நமக்கு சொந்தம். ஆனால் நாங்கள் ஐம்பது ரெண்டு வருஷம் இந்த மாதிரிலாம் இருக்கோம். எங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி இருக்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம்.
பட்டா கொடுக்கட்டும், இல்லைன்னா இந்த இத்தனை சனமும் சேர்ந்து சாமி சத்தியமா நாங்கள் seeman வந்து செத்து போயிடுவோம். வாராங்க, ஓட்டு கேட்குறாங்க, ஓட்டு உங்களுக்கு செய்யற அப்படிங்கிறாங்க, ஓட்டு வாங்குறாங்க. அந்த ஓட்டு போட்டா நீ விட நான் ஜெயிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அதோட சரிங்க, அந்த ஓட்டு வாங்கினதோட சரி, யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க.
அமைச்சர் முத்துசாமி கிட்ட வந்து அவர் வந்து ஓட் லிஸ்ட் எங்களுக்கு ஸ்லிப் கொடுத்தாப்படி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாப்படி. ஆனா அதுல இருந்து எங்களுக்கு எதுவுமே ஒண்ணுமே எங்களுக்கு செய்யல. கவுன்சிலர் வர்றாங்க, அமைச்சர் வர்றாங்க, யார் யார் ஓட்டு கேக்குறாங்க எல்லாமே வர்றாங்க. அதுக்கு மட்டும்தான் வர்றாங்க. தண்ணி போகுது, அந்த எது எது ஒரு பிரச்சனைனாலுமே யாருமே வர்றது கிடையாது. மக்களை வந்து எங்களை நினைக்கிறதே கிடையாது. அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் நிக்கிறாங்க. அப்ப நாங்க அதுக்கு மட்டும்தானா? எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. அதனாலதான் நாங்க இப்ப seeman கூப்பிட்டு வந்திருக்கோம். மத்தபடி கட்சி மூலியமா யாருமே நாங்க எதுவும் பண்ணல. எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம். முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கோம், முன்னாள் அமைச்சர் ஆய்வாளர் அவர் பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்குறோம், இவர் கேசிபி அண்ணன் கொடுத்துருக்கோம், எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம்.
அழக்கூடாது, அழக்கூடாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் நீங்க அழாதீங்க.
தண்ணிக்குள்ள
ஓகேவா?
மழை பெஞ்சு தண்ணி
எடுக்க மாட்டாங்க, இடத்த எங்கேயும் எடுத்து போக மாட்டாங்க. நீங்க தைரியமா இருங்க. சரியா? அழாது, அழாதீங்க அம்மா.
படிக்கிறதுக்கு பட்டா இல்லைங்க.
மக்கள் ரெண்டு வார்த்தை
ஓட்டு கேட்க வாரீங்க, ஓட்டு போட போட்டோன்னே உங்களுக்கு ஜெயிச்சிருவோம். நாங்கள் வாய் தர ஜெயிச்சோன்னே என்ன பண்றீங்க? நீங்க போட்டா நான் ஜெயிக்கிறேன். நாங்க போற வழியை நீங்க போட்டா நாங்க ஜெயிக்கிறோம்.
ஓட்டுக்காக, ஓட்டுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த ஏரியாவோட.
ஆமா, ஓட்டு கேட்க வராங்க. ஒரு பைப் போட்டுக்கிறாங்க.
அத்தனை குடும்பமும் இலங்கை தமிழர் சார்.
அந்த பைப்புல அடிக்கடி போட்டு சண்டை பண்ணிட்டு போய் சொன்னா அந்த அவங்களுக்கு போச்சு.
உண்மைங்க, அதுதாங்க உண்மை.
நாங்க பிச்சுட்டு கிடக்கு சாமி பண்ணா வாரேன்.
காயில்
அதோட சேர்ந்து வர்றேங்க. எங்களுக்கு என்னங்க, நீங்க என்ன நினைச்சாலும் சரி, எங்களுக்கு இந்த இடத்த விட்டு நாங்க போக மாட்டோங்க.
சிவசாஸ்திரி ஒப்பந்தத்தில் வந்தவங்க சார்.
ஒரு பட்டா வேணுங்க, ரைட்டு வேணுங்க.
நீங்க நீங்க போகாதீங்க, நீங்க போகாதீங்க.
இல்லைன்னாங்க இந்த ஊர் ஜன மக்கள் போறாம seeman செத்துருங்க. ஒரு ஊர் அழுதுன்னா இருக்கட்டும், சத்தியமா நடக்குமுங்க. கடவுளே நடக்கும்.
அழக்கூடாது, அழக்கூடாது.
இத்தனை வருஷம் இருக்கிறோமுங்க.
பத்த வச்சு போனது அப்புறம் அதே பத்திக்க வேண்டியதுதான்.
எங்களுக்கு வந்து இடம் வேணும். பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், காலேஜ் போகுதுங்க, ரைட்டு இல்லைங்க, பட்டா இல்லைங்க. எங்களுக்கு காய் கொண்டு காய் கொண்டுங்கிறாங்க. நல்லா படிக்க போகுது, வேலைக்கு கார வேலைக்கு போகணுங்க என் வயசுக்குங்க. அங்க நாங்க ஒருத்தர் இல்லாத வந்து அளக்க வரீங்க. அங்க வேலை செய்யறதுல கத்து கத்துன்னு ஐயோ அளக்க வராங்களோ, ஐயோ பிள்ளைங்க என்ன பண்றதோ, அல்ல பையன் என்ன பண்றதோன்னு பயந்துக்கிட்டு கிடக்கிறதா இருக்குதுங்க. நாங்க என்ன வழி போக வழி சொல்லுங்க.
காலையில ஆளுங்க இருக்கும் போது வந்துங்க அப்படி அளக்கிறேன் பிடிக்கிறேன்னு வந்தாங்கன்னா எல்லாம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வராங்க.
இல்லாத போது வந்து அளக்குறீங்க, நல்லா ஓடிடுவோம். கார வேலைக்கு போறோம்,
எப்படி தெரியும் நம்மளுக்கு?
எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் சார் உண்மையிலேயே இந்த பக்கம் கவுன்சிலரா இருக்கட்டும், யார் எம்எல்ஏவா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் சார் இந்த ஏரியா பக்கமே வர்றாங்க.
உங்க பிள்ளை கார வேலைக்கு போனாங்க. என்னோட வயசுக்குங்க நாங்க என்ன பண்ண முடியும்?
வருவாங்க, வண்டியை விட்டு கூட இறங்க மாட்டாங்க. வண்டியிலேயே ரெண்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இது நாள் வரைக்கும் ஓட்டுக்காக மட்டும்தான் அந்த பெருவாமலை மக்களை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுக்காகவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க
ஆமா ஆமா இந்த ஓட்டுக்கு ஓட்டு ஓட்டு
சார். இதுல வந்து இந்த பெருவாமலையில இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலமே இது வரைக்கும் கடந்த அறுபது வருஷ காலமா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்குமே நாங்களாம் அகல பாதாளத்துல பாறையில குடியிருக்கோம் சார்.
இருந்தாலும் இந்த ஊருக்கு மட்டும்
இன்னைக்கு வரைக்கும் பாறையில குடியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்களுக்கு ஒண்ணும் பண்ணலன்னா அப்புறம் என்ன சார்?
இலங்கையில இருந்து வந்து எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே அஞ்சு வய அஞ்சாவதுக்கு மேல ஒருத்தரையுமே படிக்க வைக்க முடியல. ஏன்னா நாங்க கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து கவர்மெண்ட் தான் எங்களை இந்த இடத்துல குடியிருக்க வச்சு பத்து நாள் சாப்பாடு போட்டு எங்களுக்கு இந்த இடத்துல வச்சாங்க. எல்லாம் மழைக்காயத்தை கீழே விரிச்சு மழையிலே தண்ணியிலே படுத்து வளர்த்து வந்தாங்க. ஒரு குழந்தைங்களையும் எங்களுக்கு தெளிவா படிக்க வைக்க முடியல.
அமைதியா இருங்க, அவங்க பேசட்டும்.
ஒரு குழந்தைங்களையும் தெளிவா படிக்க வைக்க முடியலங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு முப்பது வருஷத்துக்கு அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டணும். வீடுனாலும் ஒருத்தருமே தார்சு போட்டுலாம் கட்டலைங்க. எல்லாம் அட்டையை வாங்கி போட்டு சிமெண்ட்டுகள் வச்சுதான் கட்டணும். ஒருத்தர் கூட ஒரு செங்கல் கூட எங்களால வாங்கி கட்ட முடியலைங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேருக்கு கொஞ்சம் பேருக்கு கரண்ட் கொடுத்தாங்க, ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்குலாம். எங்களுக்கு அந்த டைம்ல கரண்ட் இழுக்கிறதுக்கு கூட அந்த நூறு ரூபாய் காசு கிடைக்கலைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்ப வந்து கரண்ட் சொந்தமா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இடத்த வந்து அளந்திருந்து எங்களை எல்லாம் காலி பண்ண சொல்றாங்க. எந்த நிகர வசதிகள் எதுவுமே இல்லைங்க. இன்னமும் கழிப்பிட வசதிலாம் இல்லாம நாங்க எல்லாருமே வெளியில தாங்க போய்கிட்டு இருக்கோம். எங்க குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல. நானே வந்து மூணு தலைமுறை ஆச்சுங்க. நான் பதினஞ்சுல வயசுல வந்து இப்ப என் பேத்திக்கே பதினஞ்சு வயசு ஆச்சுங்க. அந்த குழந்தைங்களை கூட எங்களால படிக்க வைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
அந்த பக்கம் சேர் போட்டு தள்ளி உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
எங்களுக்கு நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யற மாதிரி கேட்பேன்.
இப்போ காலி பண்ணு காலி பண்ணா நாங்க
காலியெல்லாம் பண்ண சொல்லுங்க. இப்ப வாடகை கட்ட சொல்றாங்க. எங்களால வாடகை கட்ட முடியலைங்க. ஒருத்த கூட ஒரு கவர்மெண்ட் வேலையே படிக்க முடியலைங்க. அஞ்சு வயசு அஞ்சாவதுக்கு மேல என் குழந்தைங்களை என்னால படிக்கவே வைக்க முடியலைங்க. ஆம்பளைங்க எல்லாம் நிறைய குடிபழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. பொம்பளைங்க கூலி வேலை செஞ்சு நாங்க என்னங்க பண்ண முடியும்? எங்களால எதுவுமே செய்ய முடியலைங்க. இப்ப வந்து எங்களை வாடகை கட்டி வாடகை கட்டினா முப்பத்தஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுங்க ஒரு அட்டை வீடை போட்டு அந்த வீட்டை கூட இன்னும் எங்களால பூச முடியலைங்க, காரை போட முடியலைங்க. இன்னும் மண் வீட்டுல சாணி போட்டு வச்சுட்டு குடியிருக்கிறோங்க. எங்களுக்கு வந்து வர கட்சி எல்லாம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கிறாங்க, பத்து வருஷம் இருக்காங்க, நான் வந்தா செய்யறேன் நான் வந்தா செய்யறேன், எங்களை ஏமாத்தி ஏமாத்தி ஓட்டை வாங்கிக்கிறாங்க. ஆனா ஒருத்தருமே செய்யல இது வரைக்கும். எந்த வசதி இல்லைங்க. தெரு பைப்ல தான் தண்ணி புடிச்சுக்கணும். பதினஞ்சு வீட்டுக்கு இருபது வீட்டுக்கு ஒரு பைப் தாங்க போடுறாங்க குடிக்கிறதுக்கு. சொந்தமா எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
பாத்ரூம் வசதி இல்லைங்கண்ணா.
ஒரு வீட்டுக்கு
பாத்ரூம் வசதியுமே நாங்க ஒரு பாறையில தாங்கண்ணா இருக்கிறோம். பாத்ரூமே எங்களுக்கு கிடையாதுங்கண்ணா.
ஒரு அஞ்சு வீட்டுக்கு ஒரு லைன் வாங்கிக்கிறாங்க. அஞ்சு வீட்டு ஒரு வீட்டுல கரண்ட் இருந்தா அஞ்சு வீடு ஆறு வீடு வாங்குறாங்க வருஷத்துக்கு. அதுவும் மாச கணக்குல ஒவ்வொரு வீட்டுக்கு அதிகமா கரண்ட் போனா ரெண்டாயிரம் மூணாயிரம் எங்களை கட்டவே முடியலைங்க.
எல்லாமே நாங்க இங்க வந்துங்க. ஆமாங்கண்ணா, இந்த பகுதி எல்லாமே.
ஆமா, இந்த தொகுதி மட்டும்தாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க தான் பிரச்சனை இல்லை. நாங்க அவ்வளவு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கிறோம். எங்களை தாங்க ரொம்ப துன்புறுத்துறாங்க. இப்ப வந்து இந்த ஆறு மாசத்துல இவரு வந்தாருங்க, முத்துசாமி வந்தாரு. நான் ஆறே மாசத்துல உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தரேன், எங்களுக்கு ஓட்டு பண்ணாங்க. நம்பிதானுங்க. இப்ப நீங்களே வந்து கேட்டாலும் நாங்க நம்புறோம். மக்கள் நாங்க எல்லாம் படிக்காதவங்க எல்லாம் நம்பி நம்பி எங்களை உருப்படியாக்காத விட்டுட்டு கடைசியில எங்களை இந்த தலைமுறைக்கு மூணு தலைமுறைக்கு இப்படியே உட்கார வச்சுட்டாங்க. கரண்ட் வசதி இல்லாம, ஒரு வசதி இல்லாம, பட்டா இல்லாம, தண்ணி வசதி இல்லாம, ஒண்ணுமே செய்ய விடாம இப்படி உட்கார வச்சுட்டு இப்ப எங்களை ரொம்ப வாதாடுறாங்க. அவங்க வந்து ஆளுங்கெல்லாம் வேலைக்கு போனவங்க ரெண்டு மூணு பொம்பளைங்க வீட்டுல இருந்தோம்னா வயசானவங்க, நாங்க வேலை வெட்டி இல்லாம இருக்கிறோங்க. ஒரு ஆள் வீட்டுக்கு ஒரு ஆள் தாங்க கூலி வேலைக்கு போறோம். நாலஞ்சு பேர் சாப்பிடணும். இந்த காலத்துல இந்த நேரத்துல நாங்க ரேஸ் அரிசி சாப்பிட்டு தாங்க வயிறு வளர்த்துட்டு இருக்கிறோம். அவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோங்க. எங்களுக்கு நீங்க தான் தயவு கூர்ந்து ஏதாவது முடிவு பண்ணி கொடுக்கணும்.
ஆனா இப்ப வந்து நாங்க வாக்குறுதி முத்துசாமி அவரு அமைச்சர் கொடுத்துருக்காருன்னா கொடுத்துருக்காரு. அந்த வாக்குறுதியை நாங்க போய் கேட்டோம்னா நாங்க கொடுக்கவே இல்லை, நான் பட்டா எங்க நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வாக்குறுதி எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குண்ணா. அவங்கள்ட்டையும் எல்லாத்துட்டையுமே நாங்க போய் சொல்லியாச்சுங்கண்ணா, இந்த மாதிரி எங்க குறைங்களை தீர்த்து வைங்க அப்படின்னு. யாருமே வந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே வந்து கேட்கறது இல்லைங்கண்ணா. இன்ன வரைக்கும் உள்ள வந்து யாருமே வர்றது. ஒரு கருப்பு கொடியை மட்டும் ஏத்தி வச்சோங்கண்ணா குடியரசு தினம் முன்னாடிங்கண்ணா, கொடி எடுங்க, அப்பதான் அப்பதான் மணிக்கார் வந்தாங்க, தாசில்தார் எல்லாருமே அப்பதாங்க நான் வர்றாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி ஏங்க நான் வர்றதில்ல? உள்ள வந்து ஏன் பார்க்க மாட்டாங்க? வாக்குறுதிக்கு மட்டும்தான் உள்ள வர்றாங்க. அப்ப அதுக்கு மட்டும்தான் நாங்களா எங்களுடைய கஷ்டத்தை எதுவுமே நாங்க கவர்மெண்ட் மூலியமா கேட்கலங்கண்ணா. எங்களுக்கு கேட்கறது இருக்கிறதுக்கு ஒரு இடம் தாங்கண்ணா கேட்கறோம். சும்மா கார வீடு, தழை வலிக்கிற வீடு தாங்க. அதையும் ஆள் இல்லாத நேரத்துல வந்து அளக்குறாங்கண்ணா, வேலையும் போயிருதுங்கண்ணா. கூப்பிட்ட நேரத்துக்கு நாங்க ஓடியாந்துடுறாங்கண்ணா.
ம்.
எல்லாம் பெயிண்ட் வேலைக்கு தாங்கண்ணா போறோம், கட்டட வேலைக்கு தான் போறோம். யாருமே இந்த குழந்தைங்க யாருமே நாங்க இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் வேலையில இல்லைங்கண்ணா. இலங்கை மக்களும் சரி, இங்க இருந்தவங்களும் சரிங்கண்ணா, கவர்மெண்ட் வேலைன்னு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. கட்டட வேலை செஞ்சுதான் இன்னமும் நாங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு, எங்களுக்கு நாங்க என்ன கேக்குறோம், வரி இல்லாட்டி எங்களுக்கு பட்டா கொடுங்க. நாங்க வேற கவர்மெண்ட் எதுவுமே கேட்கறது இல்லைங்கண்ணா. இலங்கையில இருந்தா நாங்க வந்திருக்கோம், என்ன கேக்குறோம் உங்கள்ட்ட? எதுவுமே நாங்க கேக்குறது இல்லையே. குடி இருக்கிறதுக்கு கேக்குறோம், வேலை பார்த்துட்டு வந்து நைட்டு தூங்குறதுக்கு ஒரு இடம் கேக்குறோம்.
வாங்கி வச்சுக்கோங்க.
இந்த பிரச்சனையை வெளியில கொண்டுட்டு போக விட மாட்டாங்கண்ணா. நாங்க வாங்கி தரோம் வாங்கி தரோம்னு அப்படியே அமுத்திடுறாங்கண்ணா.
எல்லாம் செய்யறாங்க, பணமெல்லாம் வாங்குறாங்க.
எலெக்ஷன் வர்றப்ப சரி வாங்குறாங்க,
இது வரைக்கும் இந்த நாலு த மூணு தலைமுறைக்கு எங்களுக்கு எதுவுமே யாருமே முயற்சி நான் வந்தா செய்யறேன், நான் வந்தா செய்யறேன் அப்படின்னு தாங்க சொல்றாங்க.
வெளியில கொண்டுட்டு போகவே விட மாட்டாங்க. நீங்க போகாதீங்க நாங்க வாங்கி தரோம், நீங்க போகாதீங்க நாங்க வாங்கி தரோம்.
வாங்கி தரேன்.
அப்ப இந்த நாற்பது வருஷமா நாங்க இருந்து வந்தோம், எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கோங்கண்ணா. நாங்க பிச்சை தான் கேக்குறோம் உங்கள்ட்ட.
வேற எதுவும் கேட்கல. கரண்ட்
ஓட்டுக்கு வந்து இறங்கி அந்த பாதையில வர்றவங்களுக்கு எங்க குறைகளை ஏன் கேட்க மாட்டாங்க காது கொடுத்து?
ஓட்டு போடுங்க, உங்களுக்கு பட்டா தரோம் அப்படிங்கிறாங்க.
அப்ப அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும்தான் நாங்க மக்கள்.
ஆனா ஓட்டு போடுறப்ப எல்லா குறையும் கேக்குறாங்க.
எங்களுக்கு இருக்கிறதுங்கன்னா ரேஷன் கார்டு இருக்கு, வீட்டு சின்னம்
நான் உங்களுக்கு எல்லாம் நான் தான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் யாருமே வந்து எட்டி
ஆ
எங்களுக்கு இருக்கிறதுங்கன்னா ration card, vote I D, Aadhaar card, இது மட்டும் தாங்க எங்களுக்கு அத்தாச்சி, வேற எதுவுமே இல்ல.
பாக்குறது கிடையாது. Ration card, Aadhaar card இதுக்கு எங்க அத்தாச்சும் அது மட்டும்தான் இருக்கு.
ஆயிரம் ரூபாய் பணம் வேற கொடுக்குறாங்க.
இலங்கையில இருந்து வந்த ஒரு பாஸ்போர்ட் இருக்குங்கண்ணா, அது மட்டும் தான் எங்களுக்கு அத்தாச்சி.
அப்ப மட்டும் எங்க தொகுதி தெரியுது.
வேற எங்களுக்குன்னு எங்க பேர்ல ஒண்ணுமே இல்லைங்கண்ணா.
ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கும் போது எங்களோட லிஸ்ட் கவர்மெண்ட்டுக்கு போகுது.
எங்க ஆதார் கார்டை போட கூட வராது.
இதையுமே நாங்க வீடு கேட்டாங்கன்னா அந்த கட்சியில இருக்கிறப்ப வீடு வந்து சொன்னாங்க, ஏடிஎம்கே நாங்க வந்து வீடு இல்லாதவங்களுக்கு கட்டி தரேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா எல்லாமே அந்த கட்சியில உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடு.
ஆனா எங்க நாங்க கரண்ட் இல்லாம இருட்டுல இருக்கிறது தெரிய மாட்டேங்குது.
மக்கள் நாங்க இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு வீடு இல்ல.
கஷ்டப்படுறவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அந்த கட்சியில இருக்கவங்களுக்கு மட்டும் தான் வீடு.
இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு தான் நாங்க கேக்குறோம். ஏன் இருக்கிறவங்களுக்கே குடுக்குறீங்க வீட? ஒரு வீட்டுக்கு நாலு வீடு குடுக்குறாங்க. அப்ப நாங்க ரோட்ல போறதா ஓட்டு போட்டு உங்களுக்கு?
இல்லை, அதான் வந்து அறநிலையத்துறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் உள்ளேயே வராங்க. அது வரைக்கும் எங்கே போனாங்கங்கிறது ஒரு கேள்வி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி தான் அந்த அறநிலையத்துறை இடம் இருக்கு.
வேலையா?
அது வரைக்கும் அந்த மக்களுக்கு அறநிலையத்துறை இடம்னு அப்படின்னு தெரியாதுங்க. வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, உங்களுக்கு அந்த வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பட்டா பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் எங்கள் எல்லாருக்குமே வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஏதோ சம்மந்தமாக வழக்கு நடக்குது. ஆனால் நம்ம பட்டா கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ப வச்சு ஏமாற்றப்பட்டாங்க.
இந்த ஒரு ஆறு மாசமா தானே எடுக்கிறாங்க.
இவ்வளோ வருஷமா அவங்க காலம் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் ஒரு ஓட்டு கொடு ஓட்டு ஏதோ வாங்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த தார் சாலையிலும் அந்த தெருவிளக்கும் குடிநீர் குழாய் வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் மக்கள் குடியிருப்பு அப்படிங்கிற அங்கீகரித்து தான் அதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் இதை இன்னைக்கு அறநிலைத்துறை எங்களோட எங்களுக்கு ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை வந்து இப்போ ஏன் வர்றீங்க அப்படின்னு மக்களோட கே கேள்வியாக இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் எங்கே போனீங்க? இன்னைக்கு வந்து நீங்கள் ஃபைட் பண்ணி என்னமோ பண்ணிக்கிட்டீங்க. எங்களை ஒரு தரப்பாக நீங்கள் சேர்த்துருக்கணும்ல வழக்குக்குள்ள. எங்களை நீங்கள் சேர்க்காம எங்களை காமிக்காமல் நீங்கள் தான் இந்த இடத்த பராமரிக்கிறீங்கன்னு சொல்லி வழக்கு நீதிமன்றத்தில் வாதாடிருக்காங்க. ரெண்டு பேருமே, அந்த கோயில் பூசாரி தரப்பும் அறநிலைத்துறை தரப்பும் வழக்கு நடத்தி இது எங்கள் தரப்புக்கு வருது அப்படிங்கிறத அவங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நிற்கிறாங்க. உங்களுக்கு தீர்ப்பாயிருக்கு, நீங்கள் வந்து அறநிலைத்துறைக்கு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
வாடகை கட்டுறதுக்கு தயாராக இல்லைங்க. இன்னைக்கு இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய மக்கள் தாங்க இங்கே வந்து குடியிருக்கோம். இதை அதை பிரித்து கையாளுறாங்க. இது ஆயிரம் பேர் இருக்காங்க இந்த பகுதியில், ஆயிரம் குடும்பங்கள் இருக்கு இலங்கையிலிருந்து வந்திருக்காங்க. அதில் இந்த இரநூறு குடும்பங்களை மட்டும் பிரித்து தனியாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க முயற்சி எடுத்துட்டு. இவங்க பிரித்து கையாண்டா போதும் அப்படின்னு. பெருமாள் மலை இந்த மலையை சுற்றி ஒரு நூற்றி பத்து ஏக்கர்னு சொல்லி அதை கல் ஊனிட்டாங்க. பத்து கல் ஊனி ஹெச்ஆர்சின்னு போட்டுருக்காங்க. இந்து அறநிலையத்துறை
கம்மி பண்ணி எல்லா பேரும் கம்மி பண்ணிக்கலாம். ஆறு பத்து ஏக்கருக்கும் அஞ்சு ஆறு புள்ளி ரெண்டு ரூபா கொடுத்துருக்காங்க. சத்யராஜனா நான் சொல்லுங்க.
பேச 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 விடுங்க.
நீ பேசு, பேசு, கிட்டக்க போ. அண்ணா சொல்லு, அண்ணா அந்த மாதிரி
கூப்பிட்டு சொல்லு, சொல்லு போ அண்ணன் சொல்லு, போ அண்ணன் சொல்லு, கூப்பிட்டு பேசு, கூப்பிட்டு பேசு.
இந்த வாடகை வீடாவே இருந்தாலும் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தா அந்த வீடே நமக்கு சொந்தம். ஆனா நாங்க ஐம்பது ரெண்டு வருஷம் இந்த மாதிரிலாம் இருக்கோம். எங்களுக்கு மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி பிரச்சனை? அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். எங்களால் கட்டவே முடியல.
இல்ல கரண்ட் கிடையாது. இப்போ ஒவ்வொரு டைம் என்ன பண்றாங்க, கரண்ட் நாங்க எல்லா பக்கமும் புடுங்கி விட்டுருவோம், நீங்க வரி கட்டலாம் கரண்ட்டை புடுங்கி விடுவோம்லாம் பேச்சு வருது. நாங்க என்னதான் பண்றது இதுக்கு? இதுக்கு வந்து நாங்க என்ன கேட்கணும்னா கரண்ட் மட்டும் தான். கரண்ட் வீட்டுக்கு பட்டா மெயின் வந்து பட்டா கொடுத்தே நாங்க கரண்ட் எந்த காசும் யாரும் எங்களை வந்து பத்து ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நிக்க போறது கிடையாது. நாங்க நாங்களே சொந்தமா பாத்தீங்களுக்கு ஒரு இடம் மட்டும் தானே கேட்கறோம். வாழ்வதற்கு இடமே இல்லைங்கிறப்ப எப்படி குழந்தைங்களை இது பண்ண முடியும்? நாங்க கரண்ட்னு பாத்தீங்கன்னா அறுபது வருஷமா இல்ல பாதி வீடு இதுல பாத்தீங்கன்னா பாதி வீட்டுக்கு தான் கரண்ட் இருக்கு. ஏன்னா அப்ப வந்து கரண்ட் கொடுத்தது வந்து ரேஷன் கார்டை வச்சுதான் கரண்ட் கொடுத்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டை வச்சும் கிடையாது, பட்டா வேணும் வரி வேணுங்கிற எங்களுக்கு எதுவுமே இல்லைங்கிறப்ப நாங்க எப்படி எதுவும் பண்ணுவோம்? குழந்தைங்க படிப்பு இதுல பாதிக்கப்படுது, வயசானவங்க வீட்டுல இருக்காங்க. எங்க வீட்டு சைட்லாம் பாத்தீங்கன்னா பாம்பு வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த சைடு தெரியும். அந்த சைடு ஃபுல்லா காடாதான் இருந்துச்சு. இப்பதான் ஓரளவு சுத்தம் பண்றாங்க. வந்து பட்டா கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல. எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு ஒவ்வொருத்தவங்க உடம்பு முடியாத இருக்காங்க, அவங்களுக்கு கூட எதுவும் பண்ண முடியறது இல்ல. ஏன்னா பக்கத்துல அங்கேயும் இங்கேயும் நம்ம கரண்ட் கேட்டு வாங்கினோம்னாலும் என்ன பண்றது? ஒவ்வொரு டைம் ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணாங்கன்னா ரோட்டை கிராஸ் பண்ணி கரண்ட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து அவங்களும் எங்களை இபி ஆஃபீஸ்லயும் புரிஞ்சுக்கிட்டே பரவாயில்ல உங்களுக்கு கரண்ட் கொடுங்க பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க ஹெல்ப் பண்றாங்க இல்லைங்களா, பக்கத்து வீட்டுக்காரங்களும் இது பண்றாங்க இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் ஒவ்வொரு டைம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. அவங்களுக்கு கரண்ட் பில் அதிகமாச்சுன்னா அவங்களும் எப்படி கொடுப்பாங்க? எங்களுக்குன்னு சொந்தமா ஒரு பட்டா தானே கேட்கறோம் நாங்க. அந்த பட்டா கொடுத்தீங்கன்னா நாங்க கரண்ட் எடுத்துக்கிறோம், வேற யார்ட்டையும் நாங்க எதுவுமே கேட்க கிடையாது.
இல்ல இந்த தொகுதி எம்எல்ஏ எம்பிக்கள்லாம் முறையிட்டிருக்கீங்களா?
நாங்க வந்து இது எல்லாத்தையுமே போய் ஃபர்ஸ்ட் அடிப்படை வந்து நாங்க போய்
எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துருக்குறோம், கொடுக்காம இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் கூட போயிருக்கிறோம். கலெக்டர் ஒரு ட்ரிப் வந்து பெருமாள் மலை எங்க இருக்குன்னு கூட கேட்டிருக்கிறாரு, அந்த அதையும் சொல்லியிருக்கிறாரு.
கேட்டிருக்காங்க. இதே நான் போயிட்டு
இபி ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறோம். நீங்க வந்து உங்களுக்கான வரி இடத்துக்கான பட்டா கொடுங்க, ரசீது ஏதாவது கொடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எல்லா இடத்துலயும் மூவ் பண்ணி போற வரைக்கும் என்னென்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எல்லாமே பார்த்துட்டோம். எங்களுக்குன்னு இது வரைக்கும் எந்த ஒரு ஆதரவும் எதுவும் யாரும் கொடுக்கல.
அமைச்சர் வந்து
அதனாலதான் இந்த அளவுக்கு நாங்க வந்து எங்க எல்லாரும் சேர்ந்து எங்க இவங்க தலைக்கட்டுல அவங்க போராடி பார்த்து முடியல.
ஆனா
எங்க தலைக்கட்டுல எங்க குழந்தைங்க குட்டிங்களுக்குன்னு ஒரு இருக்கிற இடத்துக்கு வாழ்வாதாரத்துக்கான ஒரு இடம் வேணும். அவங்க நாங்க போன காலத்துல அவங்க வந்து இந்த இடத்துல வந்து நிக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த அளவுக்கு நாங்க எல்லாம் குழந்தைங்களை குட்டிகளை கூட பார்க்காம எப்ப எத்த எந்த டைம் கூப்பிட்டாலும் உடனே உடனே நாங்க அந்த இடத்துக்கு போய் அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட கே பேசிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
அமைச்சர் முத்துசாமி வந்து அவர் வந்து ஓட் லிஸ்ட் எங்களுக்கு ஸ்லிப் கொடுத்தாப்படி, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாப்படி. ஆனா அதுல இருந்து எங்களுக்கு எதுவுமே ஒண்ணுமே எங்களுக்கு செய்யல. நாங்க படி அடிப்படை போய் நாங்க கேக்குறது என்னன்னா, எங்களுக்கு வீட்டுக்கு நிரந்தரமான குடியிருக்கிறதுக்கு வரி கேட்கறோம். வரி கொடுக்க முடியலன்னா பட்டா கொடுங்க, அது ஒண்ணுதான் நாங்க கேக்குறோம். மத்தபடி நாங்க கவர்மெண்ட் கிட்ட வந்துட்டு எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, அதை விதவை மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, கணவர் இல்லாம இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த எதுக்குமே நாங்க ஒரு உதவி கேட்டு நாங்க போறது இல்ல. எங்களுக்கு கேட்க எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு குடி இருக்கிறதுக்கு ஒரு பட்டா தான் கேட்கிறோம். இலங்கை மக்கள் வந்து நூத்தி இருபது பேர் இருக்கோம் நாங்க. இலங்கை தாயகம் திரும்பிய மக்கள் நூத்தி இருபது பேர் இருக்கோம். அருந்தியர் குடும்பம் வந்து எண்பது பேர் இருக்கிறாங்க. இத்தனை பேத்துக்கு எதுவுமே இல்லை. கரண்ட் வந்து மேக்சிமம் இருந்தா ஒரு நூறு பேத்துக்கு தான் இருக்கு. மத்தவங்க யாருக்குமே கரண்ட் கிடையாது. அடிப்படை வசதி எதுவுமே எங்களுக்கு கிடையாது. தண்ணி குழாய் வந்து தெருவுல தான் இருபது வீட்டுக்கு முப்பது வீட்டுக்கு ஒரு குழாய் பைப் போட்டிருக்காங்க. அதுலதான் நாங்க தண்ணி பிடிக்கணும். கரண்ட் வந்து ஒரு வீட்டுல இருந்து எடுத்தோம்னா ரெண்டு மூணு வீட்டுக்கு அதுலயே சண்டை வந்துச்சுன்னா கரண்டை பிடிங்கி விட்டுறாங்க. அப்ப நாங்க எங்களுக்கு எங்க ஓட்டு கேட்க மட்டும்தான் நீங்க வர்றாங்க. அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? ஓட்டு போட மட்டும்தான் நாங்க இருக்கிறோமா?
முத பேச்சு உங்களுக்கு பட்டா வாங்கி தரோம், உங்களுக்கு இல்லாத குறைகளை தீர்த்து வைக்க
வர்றதுக்கு மட்டும்தான் கவுன்சிலர் வர்றாங்க, அமைச்சர் வர்றாங்க, யார் யார் ஓட்டு கேக்குறாங்க எல்லாமே வர்றாங்க. அதுக்கு மட்டும்தான் வர்றாங்க.
என்ன சொல்றாங்க? வாடகை மட்டும்
தண்ணி போகுது, குழாய் தண்ணி போகுது. அந்த எது எது ஒரு பிரச்சனைனாலுமே யாருமே வர்றது கிடையாது. மக்களை வந்து எங்களை நினைக்கிறதே கிடையாது. அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் நிக்கிறாங்க. அப்ப நாங்க அதுக்கு மட்டும்தானா? எங்க உரிமை அதுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப நாங்க எதுக்கு இருக்கோம்? எங்களை எதுக்கு கவர்மெண்ட் கொண்டு வந்து தாய் இலங்கையில இருந்து கொண்டு வந்து நிறுத்தினாங்க? அவங்க தானே கொண்டு வந்து நிறுத்தினா. அப்ப அவங்க எங்களுக்காக ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்ல. எத்தனை ஆட்சி வந்து யாருமே எங்களுக்கு செய்யறது கிடையாது. நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது? நாங்க கதிர் யாரு கூப்பிட்டாலும் எவராவது யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டோம். எல்லாத்துட்டையும் தான் நாங்க யார் யார் வராங்களோ அவங்ககிட்ட எல்லாம் மனு கொடுக்குறோம். எங்க வேதனையை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. வேலை இல்ல, யாராவது நாங்க வேலைக்கு போயிட்டோம்னா உடனே வாங்க அளக்கிறதுக்கு ஆள் வந்தோம்னா பொழப்ப விட்டுட்டு வர்றோம். பிள்ளைங்க எல்லாமே படிக்கிறதும் கிட்ட கெட்டு போச்சு. இங்க யாராவது கவர்மெண்ட் வேலை யாருமே செய்யல. எல்லாம் பெயிண்ட் அடிக்க போறோம், கட்டட வேலை செய்யறோம். இதுதான் எங்களுடைய உழைப்பு. இதவே வந்து இவங்க வந்து கட்சி மூலியமா அது இதுங்கிறாங்க, ஓட்டு மூலியமா எங்களை பயன்படுத்திக்கிறாங்க. அது ஒண்ணுதான், ஓட்டு கேட்க மட்டும்தான் வர்றாங்க. மத்தபடி இந்த ஊருக்குள்ள பெருமாள் கோயில் இந்த கோயிலுக்குள்ள வந்து யாருமே வர்றது கிடையாது. யாராவது ஒரு ஆள் உள்ள வந்து வந்து வீட்டை பார்க்க சொல்லுங்க. நாங்க எப்படி இருக்கோம்? ஒரு சென்ட் கால் சென்ட் இதுலதான் இருக்கிறோம். மாடி வீடெல்லாம் நாங்க கட்ட கிடையாது. சராசரி தான் ஓட்டு வீடு தான் நாங்க கட்டி இருக்கிறோம். எங்களையும் மனுஷரா நினைச்சு எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நாங்க பொதுமக்கள் அத்தனை பேருமே ரோட்டு நின்று தீ குளிப்போம். இது ஒண்ணுதான் நாங்க பண்ணுவோம். எங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க. அதனாலதான் நாங்க இப்ப seeman கூப்பிட்டு வந்திருக்கோம். மத்தபடி கட்சி மூலியமா யாருமே நாங்க எதுவும் பண்ணல. எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம். முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கோம், முன்னாள் அமைச்சர் ஆய்வாளர் அவர் பழனிசாமி கிட்ட கொடுத்துருக்குறோம், இவர் கேசிபி அண்ணன் கொடுத்துருக்கோம், எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம். நாங்க செய்யறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. வந்து யாரும் முன் வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யல. இன்ன வரைக்கும்
எங்களுக்கு அடிப்படை
கரண்ட் இல்ல.
அடிப்படை வசதினா உள்ளார வந்து எல்லாரும் வீடுங்களையும் நீங்களே பாருங்க. பத்துக்கு பத்து ரெண்டு ரூம் தான் இருக்கும். பத்துக்கு பத்து ரெண்டு ரூம். கழிப்படை வசதி கூட இல்லாம தான் இருக்கிறாங்க. அதை கட்டுறது கூட இடம் இல்லை.
ஏன்னா எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க பாத்தீங்கன்னா எல்லா வசதிகளோட இந்த பக்கம் குடியிருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த ரெண்டு ரூம் போடுறதுக்கு தான் எத்தனை வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அடிப்படை வசதி கிடையாது. பொது இடத்துல வந்து மலம் கழிக்க வேணாம்னு கவர்மெண்ட் சொல்லிட்டே இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையில தான் இன்னைய வரைக்கும் இந்த மக்கள் இருக்கிறாங்க.
இன்னமும் நாங்க அதுலதான் இருக்கோம். அந்த காமிக்கிற பாருங்க, அந்த பாறையில தான் நாங்க போய் இருக்கிறோம்.
பாத்தீங்கன்னா ம- மனநல பாதிக்கப்பட்ட பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இந்த லேடிஸ் எல்லாம் போற பக்கம் தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க போனா பயந்துக்குதுங்க. அவங்கள வந்து நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது ரெண்டு பசங்களையுமே. அப்ப பிள்ளைங்க போற நேரம் பயந்துட்டு ஓடியாருதுங்க. அவங்கள அவங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம். அவங்களும் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த பகுதி மக்கள் வந்து இங்க வெளி இதுலதான் போயிட்டே இருக்கிறாங்க.
ஆனா கவர்மெண்ட்ல இருந்து வந்து அளந்துட்டு எல்லாம் போனாங்க. இடம் இருக்க வீட்டுக்கு நாங்க டாய்லெட் கட்டி கொடுக்குறோம்னு சொல்லி இடம் அளந்துட்டு போனாங்க.
பாத்ரூம் எல்லாம் கட்டி தரோன்னு சொன்னாங்க. ஆனா அதை கட்டுறது கூட எங்களுக்கு வசதியே இல்லைங்களே.
குறிப்பிட்டு ஒரு பத்து வீட்டுக்கு ஒரு அஞ்சு வீட்டுக்கு மட்டும் கட்டி கொடுத்துட்டு அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இருக்கிற வீட்டுக்கு தான் அந்த பத்துக்கு பத்து ரெண்டு ரூமுக்கு தான் நாங்க பட்டா கேட்டே போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப கவர்மெண்ட் சொல்றதுக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம். என்னன்னா எங்களை வந்து ஒண்ணு எங்களுக்கு இந்த இடத்துக்கு பட்டா கொடுக்க சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க வரி கட்டுறோம். வாடகை மட்டும் நாங்க கொடுக்க மாட்டோம். யாரு வந்து கேட்டாலும் வாடகைன்ற பேச்சுக்கு இங்க இடமே கிடையாது. எல்லாத்துக்கும் வரின்றதை நாங்க ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
வாடகை நாங்க தர முடியாது.
பட்டாங்கிறது நாங்க அதுக்கும் ஆதரவு கொடுக்குறோம். ஆனா இந்த வாடகை மட்டும் நாங்க கொடுக்க மாட்டோம். வாடகை கொடுத்தா நாளைக்கு இன்னைக்கு வந்து வாடகைன்னு பேசுறவங்க நாளைக்கு வந்து எடுத்துருங்கன்ற சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் எங்களுக்கு.
அதே கேக்குறேன், இத்தனை வருஷமா நாங்க கட்டினப்ப நீங்க வீடு கட்டாதீங்க, நீங்க இது வந்து கோயில் இடம்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அதை சொல்லவே கிடையாது.
இத்தனை வருஷம் எங்க போனாங்க?
இப்ப எல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு அது இது ஓட்ட போட்டு நாங்க வீடு கட்டினப்ப இது கவர்மெண்ட்டுக்கு இது கோயில் இடம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப நாங்க கட்டுறப்ப நீங்களும் எங்க போயிருந்தீங்க? கட்டுறப்ப எங்க போயிருந்தாங்க?
கட்டப்பே சொல்லியிருந்தாங்கன்னா கிளம்பி இருப்போம் நாங்க.
அப்ப அப்ப அந்த ஆட்சியில உள்ளவங்க இந்த ஆட்சியில உள்ளவங்க இது கட்டக்கூடாது, இது கோயில் இடம்னு சொல்லிருக்கலாம்ல.
கோயில் இடத்துல இருக்கிறவங்களுக்கு எதுக்கு ஆதார் கார்டு, voter I D, ration card எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துருக்குது.
பன்னெண்டு மணி ஆனாலும் ladies bathroom போனா நாங்க பாறைக்கு தான் போறோம். பாத்ரூம்க்கு எங்களுக்கு வயிறு வலி அப்படின்னா இங்க இருந்து நேரா நாங்க பாறைக்கு தான் போகணும்.
அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாமே எங்களுக்கு இங்க இருக்கிறது இருக்குது.
எங்களுக்கு கழிப்பிட கூட கிடையாது
ஆனா அளந்துட்டு எல்லாம் போனாங்க. இட வசதி இருக்குன்னு சொல்லி.
இந்த இடம் வந்து அறநிலையத்துறை சார்புல உள்ள இடம்னு சொல்றாங்க.
அப்படின்னு தான் சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது.
இப்பதான் சொல்றாங்க. ஒரு மூணு மாசமா தான் எங்களை டார்ச்சர் பண்றது.
இப்பதான் சொல்றாங்க. இத்தனை வருஷம் எங்க போனாங்க?
எட்டாவது மாசம் தான் இது அறநிலையத்துறை இடமா மாறி இருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும்
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்தோம்.
டார்ச்சர் பண்ண
எழுபத்தி ஒன்பதுல கூட அவங்க சொல்லியிருக்கலாம், இது வந்து கோயில் இடம், யாரும்
ஏன்னா ஒரு வருஷத்துல பண்ணிடலாம். இத்தனை வருஷம் ஐம்பது வருஷம் இருந்ததுக்கு அப்புறம்
மூணு தலைக்கட்டி நாலு
கட்டாதீங்க.
எங்க பண்றது?
தலைக்கட்டி இங்க இருக்கிறோம் நாங்க.
அப்ப உள்ள அரசாங்கம் எங்களை தடை பண்ணிருக்கலாம்.
இப்ப வந்து எடுங்கன்னா எப்படி எடுக்க முடியும்?
எடுத்தோடனே நாங்க வந்து கல்லு வாங்கி செங்கல் வாங்கி அட்டை போட்டு ஓடு போட்டு கட்டல.
இப்ப வந்து இது பண்ணி காலி பண்ணி வாடகை கட்டணும் எங்க போறது?
எடுத்தோடனே சாலை வீட்டுலதான் இருந்தோம். இப்ப நாங்க ஒரு அட்டை போட்டு கட்டி இருக்க இருந்து ஒரு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி வந்து சாலை வீட்டுலதான் இருந்தோம்.
ஒரு வீடு கட்டினா எவ்வளவு செலவாகும் எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்ப வந்து அவங்க கோரிக்கை வந்து இது இந்துக்காரர்கள் இருக்கிறாருன்னு சொல்லி அவங்க கொண்டு வரல.
இப்ப அந்த வீடு கட்டுறது கூட எங்களுக்கு இல்லைங்கிறதுனால இது பண்றோம்.
இப்ப எல்லாரும் வீடு கட்டி முடிஞ்சு ஒரு நல்ல நிலைமையில வந்து குடியிருந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வாடகை தரடா வாடகை கட்டணும் அப்படிங்கிறாங்க.
ஒன்னே ஒண்ணு நியூஸ்காரங்களுக்கு நான் சொல்றேன், எங்க ஏரியாவை நான் அழுவ கூடாதுன்னு பாக்குறேன். நீங்க அங்க இருந்து எங்க ஏரியாவை எடுத்துக்கோங்க. அத்தனை பேரும் வந்து எங்க லைனை வீட்டை மட்டும் பாருங்க.
ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் பூந்து பாத்தீங்கன்னா எப்படின்னு
நாங்க வசதியா இருக்கிறோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா இப்ப கூட நாங்க காலி பண்ணிக்கிறோம், சரிங்களா?
வீட்டுல ஒண்ணுமே கிடையாது.
யாராவது எல்லாருமே நாங்க கஷ்டப்படுற குடும்பம் தான். நீங்க அங்க இருந்து யாரா இருந்தாலும் கட்சியில இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அமைச்சரா இருக்கட்டும், கவுன்சிலர் இருக்க யாராவது அந்த இருந்து லைன்ல இருந்து வந்து உள்ள யாராவது பாக்குறாங்களான்னு மட்டும் கேளுங்க. யாருமே வர கிடையாது.
வந்தா ரோட்டோரம் போறாங்க வராங்க.
அப்ப எங்க வேதனையை நாங்க யாருக்கு நாங்க சொல்லுவோம்?
அப்ப எங்க கஷ்டத்தை யார்கிட்ட சொல்றது?
இதுல ஒரு அம்மா கூட பாம்பு கடிச்சு இறந்துட்டாங்க.
மழை வந்துச்சுன்னா ஃபுல்லா வீட்டுக்குள்ள
அப்படியே பொதுமக்களுக்கு செஞ்சு கொடுக்க
மனுஷரா எங்களையும் புரிஞ்சுக்கணும்னு தான் நாங்க
கீழ்பகுதியில இருக்க
முடியலன்னா
சொல்றோம்.
எல்லார் வீட்டுக்குள்ளயும் தண்ணி புகுந்துருது.
எங்களுக்கு எதுக்கு ஆதார் கொடுக்குறாங்க, ஓட்டு ஐடி கொடுக்குறாங்க? ஓட்டு ஐடி இல்லாதவங்க வந்து பதிவு பண்ணுக்கங்கன்னு எதுக்கு எங்களை தேடி வந்து சொல்றாங்க? எதுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு எங்களுக்கு கொடுக்குறாங்க?
எங்களுக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் கேட்கவே இல்லையே.
அப்ப எங்களை தெரியறவங்களுக்கு நாங்க
ஆயிரம்
பஸ் நாங்க கேட்டோமா?
இப்படி
எங்களுக்கு பஸ் கொடுங்க, நாங்க ஃப்ரீயா நாங்க கேட்டோமா? இல்லையே. இந்த ஏழு ரூபாய் நாங்க பஸ்ல ஏறிட்டோம். நாங்க பஸ் எதுவுமே கேட்கவே கிடையாது. ஆயிரம் ரூபாய் நாங்க கேட்டோமா?
இந்த திட்டங்கள் இந்த இந்த கிராமத்துல இந்த வீதியில பாரதி நகர் வீதியில இத்தனை குடும்பம் இருக்காங்கன்னு தெரியுது.
ஆயிரம் ரூபாய் நாங்க கேட்கவே இல்லையே.
இத்தனை பேர் கரண்ட் இல்லாம இருக்காங்க. இது வந்து டார்கெட் பண்றாங்க. எங்களுக்கு ஏன்
போராடிட்டு இருக்குது. ஆனா இது வரைக்கும் நாங்களாம் படிக்கவே இல்லை.
யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஒரு கேள்வி. யாராவது வாங்கணும்னு நாங்க கேக்குறோம்.
எங்களுக்கு வந்து இங்க இருக்கிறவங்க வந்து கேள்வி கேட்காதனாலதான் வர்றவங்க எல்லாம் சொல்றதை கேட்டு கேட்டு போனனால எல்லாருமே இப்படி ஆயிட்டாங்க. இனி வந்து நாங்கெல்லாம் வந்து கொஞ்சம் படிச்சோம்.
நாங்க போய் எல்லாரும் எங்க எங்களை டார்கெட் பண்றாங்க. ஒரு ஏழு பேர்த்த டார்கெட்
ஏன்னா எங்க அப்பா அம்மா
வண்டி எல்லாமே போலீஸ் வண்டி எல்லாமே
அவங்களும் இருக்க வரைக்கும் சம்பாதிச்சு சாப்பிட்டு ஒரு தலைக்கட்டு ரெண்டு தலை
ஒரு இடம் அளக்கிறதுக்கு ஒரு இடம் ராணுவ படையே வருது. எதுக்கு ராணுவ படை அவ்வளவு தூரம் வருது?
அடுத்து எங்க பிள்ளைங்களை இந்த மாதிரி வந்து தெருவுல நிக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கு நாங்க இந்த அளவுக்கு இறங்கி நாங்க அண்ணா
நாங்க மனு கொடுத்த வரைக்கும் யாருமே கேட்கலைங்க. கருப்பு கொடி கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே இங்க வந்து இறங்குனாங்க. எதுக்காக இந்த கொடியை கட்டியிருக்கேன், அது எலெக்ஷன் டைம்ங்கிறனால இந்த கொடி எதுக்கு கட்டிருக்கீங்கன்னு வந்து கேட்டாங்க.
கருப்பு
அப்பதான் தாசில்தார் அப்பதான் உள்ள வந்தாரு.
நாங்க போராட்டமே நடத்தல. இதுக்கு
இதனால வரைக்கும் நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம், யாரும் வரல. தாசில்தார்ட்ட போய் கரண்ட் கேட்டோம், அவங்க யாரும் வரல. இந்த கருப்பு கொடியை நாங்க கட்டினதுக்கு அப்புறம் தான் தாசில்தார் வராங்க, மணியக்காரர் வராங்க. அப்ப மட்டும் எங்களுக்கு தெரியுதா?
ஈரோடு கிழக்கு பகுதிக்குள்ள
கிழக்கு பகுதியா இருந்தா இந்நேரம் நாங்களே போராடி வாங்கியிருப்போமே. ஓட்டு கேட்டு இங்கதானே வரணும். உள்ள விட்டுருவோமா நாங்க?
வர மாட்டேங்கிறாங்களே இப்ப.
கிழக்கு தொகுதியா இருந்தா இந்நேரம் எலெக்ஷனுக்கு எல்லாருமே ஓட்டு கேட்டு இங்கதானே வருவாங்க. ஒருத்தரை விட மாட்டோம் நாங்க. மண்ணெண்ண கேனோட வச்சுதான் நாங்க நிப்போம். அந்த மாதிரி எங்களை மனசுல போட்டு எங்க
யாருமே எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த வாய்ப்பை.
நாங்க அஞ்சு மாசமா நல்லா சாப்பிடுறதுல சமைக்கிறது இல்ல, தூக்கமே வர்றது இல்லைங்க. எந்த தூக்கமே வர்றதில்ல. நைட் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகுது. நாளைக்கு
ஏன்னா என்னைக்கு நாளைக்கு விடிஞ்சா என்ன ஆகும்? நாளைக்கு யார்
நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், யாரை
வீட்டுல ஆள் இல்லாதவங்க வேலைக்கு போயிடுறாங்க. ஒரு பத்து மணிக்கு மேலதான் ஆபீஸ்ல இருந்து வராங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு இருந்து அளக்க வந்திருக்கிறோமா, நீங்க இந்த மாதிரி
நாங்க பேசுற பிள்ளைங்களை வந்து எங்களோட உட்காந்துக்கிறாங்க.
இந்த பாருங்க, காலேஜ் போற பிள்ளைங்க எல்லாம் பாருங்க,
எல்லா பிள்ளைங்களும் அங்கதான் உட்கார்ந்து படிக்கிறாங்க.
உங்க பொண்ணு நல்லா
பப்ளிக் வருது. நாங்க பிள்ளைங்களை வீட்டுல உட்கார வச்சுட்டு இந்த போராட்டம்
எங்களை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
எங்களுக்கு ஒரே தீர்வுங்க, எங்களுக்கு பட்டா கொடுங்க, அவ்வளவுதான். வேற நாங்க எதுவுமே கவர்மெண்ட் மூலியமா எதுவுமே கேட்கல. எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணாம், பஸ் எங்களுக்கு ஃப்ரீ வேணாம், எதுவுமே வேணாம். எங்களுக்கு பட்டா கொடுங்க, அது மட்டும். வாடகை நாங்க கட்டவே முடியாது. கட்டுனா துன்புறுத்துனீங்கன்னா குழந்தைங்க முத கொண்டு தீ குளிப்போம். அதுக்கப்புறம் நீங்க இடிச்சு எதுவுமே கட்டிக்கிட்டு போறாங்க கோயில்காரவங்க, அவ்வளவுதான். நாங்க
கவர்மெண்ட் பார்த்து ஸ்டெப் எடுத்தா எங்களுக்கு இந்த இடத்துக்கு பட்டா கொடுக்கலாம். அவங்கள கையில தான் இருக்குது.
கோயிலுக்கு பாதிக்கிற அளவுக்கு இல்ல. இப்ப நாங்க குடியிருக்கிற பகுதியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, கோயில்ல இருந்து நாங்க எத்தனை அடி தள்ளி இருக்கிறோம், எங்கனாலும் இந்த கோயிலுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குதா அப்படிங்கறதெல்லாம் நீங்க தான் பாக்கணும். கோயில் கவர்மெண்ட்டுக்கு நீங்க சொல்லுங்க.
கோயில் மேல இருக்கிறவங்க கோயிலை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்குறாங்க.
சீமனை வேலை வச்சிருந்தோம். இப்ப இது வரைக்கும் நாங்க நாங்க கஞ்சி இல்லாத தண்ணியில பாடுபட்டா கஞ்சி இல்லைன்னா இல்ல. இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கூலி போச்சு. யார் வாரா? ஒருத்தருமே இல்லை. நாங்க உழைப்பு பாடுபட்டா எங்களுக்கு சோறு, இல்லைன்னா இல்லை. அந்த நிலைமையில இருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்தா பட்டா கொடுக்கட்டும், இல்லைன்னா இந்த இத்தனை சனமும் சேர்ந்து சாமி சத்தியமா நாங்க seeman வந்து செத்து போயிடுவோம். இந்த நாட்டுல ஒண்ணு இதனால ஒண்ணு நடக்கட்டும், பெருமை மேல அழிஞ்சுதுன்னு இப்படினாலும் அழிஞ்சுனாலும் இருக்குது. seeman வந்து செத்தே போயிடுவோம் எல்லாருமே. இதுதான் உண்மை நடக்கும். கொடுக்கல எங்களுக்கு பட்டா கொடுக்கலனா இதுதான் நடக்குங்க நாங்க சொல்றது. அதுதான் உண்மை. என்ன நாங்கெல்லாம் இருக்க முடியாது சாமி, எங்களால் இது தாங்க முடியல. கொடுத்தா எங்களுக்கு பட்டா கொடுக்கட்டும், கொடுக்கலையாக்குனா கொடுக்கலையாக்குனா சாமி நாங்க சீமனத்தை செத்து போயிடுவோம்.
உட்காந்து உட்காந்து பேசுங்க.
எங்களுக்கு இதுதான் தீர்மானம். இந்த இடம் தான் எங்களுக்கு வேணும், வேற இடம் எங்களுக்கு தேவையே இல்லை. மக்கள் கஞ்சி இல்லாத தண்ணியில சுத்தோட்ல அடிலிட்டு போய் மக்களை காப்பாற்ற எங்க பாபு எங்க பாபு எரியுது. இன்னுமே நினைக்க முடியல தெரியுங்க. அந்த மாதிரி நாங்க இந்த இடத்துல நாங்க குடியிருந்தோம். இன்னைக்கு நேரத்துல அறுபது எழுபது எண்பது வருஷம் இந்த இடத்துல நாங்க குடியிருக்கிறோம்.
அந்த மைக் இருக்குங்க.
திடீர்னு இப்ப காலி பண்ணா அப்ப வந்து தண்ணிக்குள்ள படுத்திருந்தோம். முழங்கால் தண்ணி இவ்வளவு தண்ணிக்குள்ளார பையங்களை கட்டளை படுக்க வச்சு போட்டு நாங்க தண்ணிக்குள்ள சீரை தூக்கி தண்ணி இறச்சி விட்டோம். அப்ப குடியிருந்தோம். அப்ப நீங்க சொல்லியிருக்க வேணும், நீங்க காலி பண்ணு சொல்லியிருக்கணும். நாங்க காலி பண்ணியிருப்போம். அப்ப யாரும் சொல்ல வாராங்க, ஓட்டு கேக்குறாங்க, ஓட்டு உங்களுக்கு செய்யற அப்படிங்கிறாங்க, ஓட்டு வாங்குறாங்க. அந்த ஓட்டு போட்டா நீ விட நான் ஜெயிக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அதோட சரிங்க, அந்த ஓட்டு வாங்குறதோட சரி, யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க. இது வரைக்கும் யாரும் கண்டுக்கிறது இல்லை. வாராங்க, ஓட்டு கேக்குறாங்க, ஓட்டு போடுறோம், இதோட சரிங்க. யாரும் செய்யறது இல்லைங்க, ஒண்ணும் பண்ணல. அதனால சாமி உங்களை கையெடுத்து கும்பிட்றேன்.